வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் நண்டு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறேன்னு காட்டுறேன். ஒரு சட்டிக்குள்ளே கொஞ்சம் எண்ணெயும் நெய்யையும் விடுங்கோ. நெய் வந்து உருகின பிறகு கராம்பு, கொஞ்சம் ஏலக்காய், பட்டை, மற்ற கறி லீஃப்ஸ் இருந்தால் போடுங்க. அதை கொஞ்சம் வதக்கி போட்டு வெங்காயம் வதங்கும் வரைக்கும் நாங்கள் பிரியாணி மசாலாவை அரைப்போம். பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருள் வந்து நான் உங்களுக்கு இதில் ஃபோட்டோவில் எழுதி விடுறேன். அதை பார்த்து அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டு அரைங்கோ. இப்படி இருக்கும் அரைச்சா பிறகு வதக்குங்கோ. தக்காளி பழம் கரையும் வரைக்கும் வதங்கினா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா வரும். தக்காளி பழம் நல்லா வதங்கி வரும் வரைக்கும் நாங்கள் அரிசியை எடுத்து கழுவி அதை ரெடி பண்ணுவோம்.
நீங்க அந்த இதுக்கு கிழங்குக்கு போட்டுருங்க.
முதல் வந்து ஒரு சட்டிக்குள்ளே உங்களுக்கு தேவையான அரிசி எடுங்கோ.
கிழங்கு பீன்ஸ் கறி போடணும், என்ன
நாங்கள் இப்போ கணக்கு செய்கிறபடியாக நாங்கள் கணக்கு ஒரு ஏழு கப் எடுக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதை எடுங்கோ. நாங்கள் இப்போ பாஸ்மதி ரைஸ் தான் பாவிக்கிறோம்.
வீடியோ கேமராமேன் woman.
அதுதான் நல்ல அரிசி, பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற விட்டீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டு பாருங்க.
இல்ல, நான் இந்த இது வெங்காயம்
இனி வந்து இஞ்சி உள்ளி எடுத்து நல்லா பட்டை அரைங்கோ கிரைண்டரில் போட்டு.
அது அப்படின்னு ஓகே, நண்டு வெந்தொன்று இருக்கு. இதுக்குள்ள வந்து நாங்கள் இப்போ பிரியாணி மசாலா போட போகிறோம். பிரியாணி மசாலா நானே தயார் பண்ணது.
இது வந்து முதல்ல நண்டு கறி வச்சுட்டு தான் இந்த பிரியாணி நீங்கள் செய்யணும்.
ஓ, லேயர் லேயரா போடுவோம். நாங்கள் மல்லியிலையும் புதினாயிலையும் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை இப்போ போடுவோம்.
என்ன அளவில் போடணும் அது?
அது ஒரு குறிப்பில் போட வேண்டிய. ஓகே, இதில் நான் வந்து கட்டி தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து இப்போ இதுக்குள்ள போடுவோம். இன்னும் போடுவோம், இன்னொன்று போடுவோம். நான் இதில் ரெண்டு கப் தயிர் எடுத்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நாலு கிலோ நண்டபடியா. இனி ஆறுதலாக அதை அவிய விட்டோம்டா நல்லா அவிஞ்சு வருவீனம் எல்லாரும் வடிவா. கொஞ்சம் செத்த மிளகாய் இடிச்சு போட போகிறோம்.
நண்டு கறி ரெடி.
இதுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் நெய் போட்டு கஜு வதக்குறோம். கோல்டன் ப்ரௌனாக மட்டும் கொஞ்சம் வதக்கணும். இப்போ அதே சட்டிக்குள்ள ப்ளம்ஸை போட்டு வதக்குறோம். ப்ளம்ஸ் இப்படி ஊதி வரும்.
பிரியாணியை டம்ப் பண்ண போகிறோம். பிரியாணியை டம்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய சட்டி தேவை. பெரிய சட்டியில் கொஞ்சம் நெய்யை உருக்கி அதுக்குள்ளே அரைப்பதத்தில் அவிச்சு வச்ச சோறு கீழே போடுங்க. கீழே போட்ட பிறகு கொஞ்சம் அந்த நண்டு மசாலா கறியை மேலே போட்டுட்டு அப்படியே மாறி மாறி லேயர் லேயராக சோறு நண்டு மசாலா சோறு நண்டு மசாலா போட்டுட்டு
இது லேயர் லேயராக போட்டிருக்கேன்னு.
ஓ, இது லேயர் லேயராக போட்டிருக்கு.
வாங்க.
இப்போ மேலே நாங்கள் கடைசி லேயர் போட்டுருக்குறோம்.
அப்படி இந்த கிரேவியை ஊற்றி விடலாமா என்ன?
ஓ, கடைசியாக ஊற்று.
கிட்டி கொஞ்சம் இதை வைக்க சொன்னா
கடைசி லேயருக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக வெட்டி தூவி விடுங்க. அதுக்கு பிறகு பிரியாணிக்கு வந்து எப்பவும் அந்த வெங்காயம் பொரிச்சு மேலே போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களை பேச்சிலேயே மழைச்சாரெல்லாம் தான் இருக்கு.
நான் நிறைய வெங்காயம் பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன் முதல்ல. அதை வந்து மேலே எல்லா இடமும் தூவி விட்டுட்டு
ப்ளம்ஸ் பொரிச்சு வச்சிருக்கு. அதை வந்து மேலால
அதுக்கு பிறகு நீங்கள் பொரிச்சு வச்ச கஜு ப்ளம்ஸையும் மேலே அப்படியே தூவுங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு மேலே ஒரு ஃபூலி எடுத்து காற்று போகாமல் மூ மூடுங்க எல்லா பக்கத்தாலையும்.
பிரியாணி, நண்டு பிரியாணி வேற லெவல்ல இருக்கு.
மூடின பிறகு நீங்கள் பிரியாணியை வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு டம்ப் பண்ணுங்க. ஆக கூட்டாங்க அடுப்பு, இந்த பிரியாணி கீழால் எரிஞ்சிடும்.
மேலே சும்மா அப்படி கொரியண்டர் லீஃப் மேலே தூவி விடுவோம்.
லோ ஃப்ளேமில் வச்சு ஆறுதலாக விடுங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு சைட்டால் பாருங்க. அப்படி
ஃபோலியை போட்டு மூடி விடணும் வடிவா காற்று போகாமல்.
என்ன ஒரு மூடணும். போட்டுட்டு இனி மூடி மேலே மூடணும். ஆனால் மூடி இல்லாதபடியா
நாங்கள் ஃபோலியோ யூஸ் பண்ணுறோம்.
மற்ற பக்கத்தால போட்டு.
பிரியாணியோட சாப்பிட்றதுக்கு வந்து முட்டையை வந்து வறுத்து வச்சிருக்கிறேன், அவிச்சு போட்டு வறுத்து வச்சிருக்கிறேன் வெங்காயம் எல்லாம் போட்டு. அதை வந்து நீங்கள் இப்போ இந்த பிரியாணி முடிஞ்ச பிறகு பிரியாணி ஒரு கோப்பைக்குள்ளே இப்படி நான் செய்கிற மாதிரி செய்துட்டு சைட் டிஷ்ஷில் ஒரு ரைத்தாவும் முட்டையும் வச்சிங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. நாங்கள் கன பேர் ரெண்டபடியாக நாங்கள் எல்லோரும் ஒரே நேரம் சாப்பிடணுன்றதுக்காண்டி ஒரே அடியாக கன கோப்பையில் செய்து
கையால போடுவோம். செய்யலாம்.
டேபிள் எடுப்போம் வேணாம்.
செய்து வச்சுட்டு ஒரே அடியாக கொண்டு.